வைகை ஆறும் பொன்னி ஆறும் கூட வற்றி போகலாம், ஆனால் எங்கள் இதயத்தில் வற்றாத ஒரே வரலாறு அதுதான் எம்ஜிஆர். உங்களுக்கு தெரியுமா, தமிழ் சினிமாவிலே மொத மொத காண்டாக்ட் லென்ஸ் போட்டு நடித்த முதல் நடிகர் எம்ஜிஆர். நாளை நமதே படத்துல சங்கர்னு ஒரு கேரக்டர் வரும்ல, அதுக்கு காண்டாக்ட் லென்ஸ் போட்ட முதல் நடிகர் எம்ஜிஆர். கோட்டி என்கின்ற படத்தில் அந்த படம் முழுக்க செருப்பே போடாமல் நடித்திருந்தார் பாத்தீங்களா, அங்கதான் எங்க தலைவன் நிற்கிறார் சார். நடிப்பை நடிப்பாக பார்க்காமல் ஒரு மீனவனின் துடிப்பாக பார்த்தார் இல்லையா எங்கள் புரட்சி தலைவன், அங்கதான் சார் அவருடைய கருணை மனம் இருக்கு. சார் சோ ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறார் நடிகர் சொல்றாரு, சட்டாம்பிள்ளை வெங்கட்ராமன் அப்படிங்கிற ஒரு பழம்பெரும் நடிகராம். அம்மா இறந்து போயிட்டாங்க, அடக்கம் பண்றதுக்கு கூட காசு இல்ல. புரட்சி தலைவரை தேடி ஓடி வர்றாரு, பரிதாபமா நிக்கிறார், அம்மா இறந்து போயிட்டாங்க, கையில காசு இல்லைன்னு. தலைவர் அவசரமா வெளியில எங்கேயே கிளம்புனவரு அந்த அவசரத்திலேயே நின்னு திரும்பி சொல்றாரு, வெங்கட்ராமன் கேட்கிற பணத்தையும் கொடுத்துருங்க, அவன் போறதுக்கு ஒரு வேனையும் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு போறார்.
நன்மை செய்வதே என் கடமையாகும், நட்பை வளர்ப்பதே என் லட்சியமாகும்.